குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஆடி அமாவாசை. நமது பித்ருக்களின் சாபங்களையும் பாவங்களையும் கரைக்கும் நாள். இந்த நாளில் உங்களுடைய கர்மாவையும் பாவங்களையும் சாபங்களையும் நிவர்த்தி செய்ய ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யுங்கள். ஒரு கோடி தியானலிங்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைய உள்ளது. இந்த ஒரு கோடி தியானலிங்கத்தில் உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் அமைத்து உங்களுடைய பல ஜென்ம பாபங்களையும் சாபங்களையும் நிவர்த்தி செய்யுங்கள். இந்த அமாவாசை குருவாரம் வியாழக்கிழமை இந்த மாதிரி ஒரு ஆடி அமாவாசை, சாதாரண அமாவாசை அல்ல, ஆடி அமாவாசை. இப்படி பல சிறப்புகள் வாழ்ந்த இந்த நாளில் நமது சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து ஏழு வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதியம் பன்னெண்டு முப்பது மணி அளவில் சென்னை கெல்லி சிக்னல் அருகே நடைபெறும். சென்னையில் இருப்பவர்கள் வாருங்கள். மற்றும் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நாம் பார்க்கும் அனைவரும் நன்றாக நலமாக வாழ்வில் சிறந்து விளங்க அனைவருக்கும் பகிருங்கள். குருவே சரணம். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம்.